எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மகாபலிபுரம் வந்திருக்கோம் ஃபேமிலியோட.
ஹாயா ஹாயா சரி.
பத்தியா ஃபேமிலியோட பத்தியா அனிஷா?
ஆமா,
இது வரைக்கும் நம்ம சென்னையிலே இருக்கோம், ஆனால் எல்லா இடமும் சுற்றிட்டு இருக்கோம். மகாபலிபுரம் வந்து நான் முன்னாடி வந்திருக்கேன். இப்போ
ஏன்னா வந்து நம்ம லாங்கு கஷ்ட ட்ராவல் கஷ்டமா இருக்க, ரொம்ப தூரம்ட்டு வராமலே இருந்தோம்.
ம்
அதே மாதிரியே லாங்காக தான் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். சரி ரைட்டு, உள்ள போய் பாப்போமா இனி?
ஆ
என்னமோ ரொம்ப தூரம் உள்ள டூர் வந்த மாதிரி இருக்கு. ஷேன் குட்டி, பஸ் குட்டியா நீ? ஷேன் மறந்துட்டேம்மா, மன்னிச்சிரு. செல்ஃபி பாயிண்ட்ல நிற்கிறீங்களம்மா. இப்போ வந்து நம்ம உள்ளே போக போகிறோம் மகாபலிபுரம். இங்கே தான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். இப்போ வந்து நம்ம உள்ளே வந்தாச்சு. அனிஷா ஜாலியாக இருக்கா?
ஆமா, ஜாலியா
ஆனால் வெயில் தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது பார்த்தியா?
கடுப்பா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடுறதால ஜாலியா இருக்கு.
ஆமாம், அம்முக்குட்டி மெதுவாக போன்னு சொன்னாங்கல்ல, மெதுவாக போனோம். என்னம்மா உளுந்துருவா, அதனால தான் சொல்லிட்டு போகிறாங்க.
வேகமா போனா விழுந்தா மண்டை உடஞ்சிரும், சரியா?
மெதுவாக போங்க. இந்த சின்ன முட்டையை பாரு, ஒரு கரையில் நிற்க பாரு. ஏன் சின்ன முட்டை இல்லை, இந்த பூவை வர, இது என்ன பூ?
தெரியல, ஒரு செடி புடுங்கிட்டு போயிருவோமா பேசாம?
அழகா இருக்கு பார்த்தியா? பிடிங்கிட்டு போதான் செய்யலாம். ஆனால் வெளியே போகும்போது செக் பண்ணுவாங்களே.
பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிருவோம்.
போடு. இங்க பாருங்க, நம்ம சோழர் வாழ்ந்த காலத்துக்கு சி அது என்ன அனிஷா அது டைலாக்கு? சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கும்.
கடைசியா நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோம். அந்த ரீஸ்
ஆமா, இது வந்து என்ன, இதெல்லாம் என்னது?
எல்லாமே சிற்பம் தான்.
இதுல பெரிய அம்முட்டி அங்க போடாது எம்மோ
இதுல வந்து ஒரு ஒரு சிற்பத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒரே கல்ல செஞ்சது.
இருக்கேன்னு. ஆ ஷேன் ஒரு ஒருத்தரையா மாக்கிட்டு இருக்கா. ஷேன் எலும்பு, ஷேன் எலும்பு, அங்க போவா. எலும்பு எலும்பு உள்ள போவா. ஷேன் ஓடியா. அம்முட்டி அங்க பூச்சாண்டி ஓடியாங்க ஓடியாங்க. சிற்பங்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. உள்ள வந்து ஒரு புறா உட்காந்துருக்கு. தனியாக இருந்தால் பொ அனிஷா உள்ள ஒரு புறா உட்காந்துருக்கு. தனியாக இருந்தால் பொறிச்சிடலாம். தெரியுதா? அதில் ஏதோ ஒரு
ஆமா ஆமா, அதுல எல்லாம்
ம் இதெல்லாம் ஒரே பாறையில் ஒரு தொட்டி மாதிரி இருக்குமோ? ம் இங்கே போக மாட்டேன், இங்கே போ. அனிஷா வெளியே சுற்றணும்னு ஆசைப்படலாம். ஆ இந்த மாதிரி ரெண்டையும் வச்சுட்டு சுற்றணும்னு ஆசைப்பட முடியாது போ. ஆனால் இருந்தாலும் ஜாலியாக இருக்காங்க பார்த்தியா? ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்களோ. பிரம்மா விஷ்ணு சிவா.
அப்படியே ஹாய் சொல்லுங்க.
சார், ஒரு வழியா மகாபலிபுரம் டூர் எப்படி இருந்து?
டூர் வந்து ஜாலியா.
இதுல வந்து சிறப்பு என்ன?
லாஸ்டா நம்ம குதிரை சவாரி.
குதிரை சவாரி. என்னதான் வந்து நம்ம அதாவது பணத்தை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதாவது ஏறும் போது எல்லா ரேட்டையும் கேட்டணும்.
ஆமா
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இங்கே போகிறதுக்கு இரநூறுவான்னு சொல்லி ஏற்றிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பெஸ்ட்டாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுத்து நல்லா சூப்பராக பண்ணாங்க. இது நமக்கு வந்து பெரிய மெமரி இல்லை இது.
ஆமா.
இந்த டைம் வந்து நம்ம அமௌண்ட் வந்து நமக்கு பெரிய மேட்ரு இல்லை. கிட்டத்தட்ட இரநூறுவான்னு ஏறினது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டி போயாச்சு. பார்த்தியா, ஒரு ஆளுக்கு இரநூறுவா, ரெண்டு பேருக்கு நானூறுவான்னாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் தொட்டுட்டோம் நம்ம. சரி ஓகே, இருந்தாலும் சந்தோஷம். அந்த ஆயிரம் ரூபாவில் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அம்மட்டி உனக்கு ஜாலியாக இருந்துச்சா? குதிரை பிடிச்சிருந்தா? ஆ, இங்கே பாருங்க, ஏன் நிலைமையை பாருங்க. கடற்கரைக்கு வந்தாலும் என் நிலைமையை பாருங்க.
உ- உன்னோட நிலைமை என்னன்னா, இந்த மாதிரி பாத்ரூம் ஒண்ணா அள்ளுறது, கழுவி விடுறது, பால் கொடுக்கறதெல்லாம் உன்னோட வேலை.
நான் இதுல பாடல, இதுல பாடல.
போட்டாச்சு.
சரி ஓகே, ஜாலியா வந்து ட்ரிப்பு சூப்பரா முடிச்சாச்சு. அப்படி ஜாலியா ஏ சொல்லிருங்க. ஏ ஓகே, bye bye bye.
பாய்.